உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிறது ஒரு mutton recipe. சூப்பராக, டேஸ்டியாக, ஈஸியாக, ஹெல்த்தியாக எப்படி ஒரு mutton recipe பண்ணுறேன்னு பார்க்கலாம். இது வந்து ஃபஸ்ட் டைம் பண்ணுறீங்கன்னா கூட இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக வரும். ஒரு குக்கரில் ஒரு கிலோ ம ஆற்று ஆத்தரைச்சி எடுத்திருக்கேன் mutton. இதை வந்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு சேர்த்தாச்சு. இப்போ இது கூட அரை கப் பொடியாக நறுக்கின சின்ன வெங்காயம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் திக்கான இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு பொடி, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் உப்பு, கூட வந்து ஒன்று இல்லைன்னா ஒன்றரை கப் தண்ணி வச்சுக்கலாம். கூட ஒரு ஒரு டீஸ்பூன் போல் மஞ்சள் தூளும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதை வந்து மூடி போட்டு மூடி வேக வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா mutton வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். நாலு இல்லைன்னா அஞ்சு விசில் போட்டு எடுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஒரு அஞ்சு விசில் போட்டிருக்கேன். ரொம்ப இளம் ஆடாக இருந்தாச்சுன்னா மூணு நாலு விசில் கூட போதும். குக்கர் விசில் வந்ததுக்கப்புறமா ஒரு நாலு அஞ்சு விசில் வந்ததுக்கப்புறமா இறக்கிக்கலாம். இப்போ இறக்கி வச்சுட்டேன். அடுத்து நாம் வந்து கிரேவி ரெடி பண்ண போகிறோம். ஒரு கடாய் வச்சுக்கலாம். ஆயில் ஊற்றி, ஆயில் வந்து கொஞ்சம் அதிகமாக ஊற்றிக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்குறதுக்கு நல்லா ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். இல்லை கொஞ்சமாக சோம்பு, ஏலக்காய், கிராம்பு, பட்டை, அனாசிப்பூ சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு ஒரு ரம்பையில பிச்சு போட்டிருக்கேன். இருந்தால் போடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. கூட ஒரு ஒன்றரை கப் சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். உப்பும் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா இந்த தக் வெங்காயத்தை இப்போ நல்லா வதக்கி எடுக்கணும். நல்லா கொஞ்சமாக ஆயில் எல்லாம் பதுற மாதிரி வதக்கி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி ஒரு சிம்மில் வச்சு வேக வைக்கலாம். அப்படியே இருந்தாச்சுன்னா வெங்காயம் ஈஸியாக வதங்கிரும். இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் mutton எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஓப்பன் பண்ணியாச்சு. mutton வந்து வெந்திருக்கு. ஒரு கரண்டி எடுத்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம சூப் குடிக்கலாம். mutton சூப்பு வந்து சா குடிக்க நல்லா இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வர கொஞ்சமாக எடுத்துக்கலாம், தாராளமாக எடுத்துக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு சூப்பு. ஈவன் நான் கூட ப்ரெக்னென்ட் டைம்லேயும் இந்த ஃபீ ப்ரெஸ்ட் ஃபீடிங் டைம்ல எல்லாம் இது வந்து மாம்ஸுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒன்று. கொஞ்சம் எடுத்துகிட்டு கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் இல்லைன்னா அரை டீஸ்பூன் போல் பெப்பரும் சேர்த்துட்டு நல்லா வந்து குடிச்சிக்கலாம். இப்போ வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கியாச்சு. ஒரு ஒன்று ரெண்டு வாட்டி மறுபடியும் கலந்து விட்டுட்டு இது கூட வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். மீடியம் சைஸ் தக்காளியில் ஒரு ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடணும். இப்போ இது கூட கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்கலாம். mutton வேக வச்சும்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருந்தோம். இது வந்து தக்காளி வெங்காயம் வதக்கும் போது சேர்த்தாச்சுன்னா இன்னும் நல்லாயிருக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு வச்சிடலாம் மறுபடியும். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் கழிஞ்சு பார்த்தீங்கன்னா அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை எல்லாம் போய் நல்லா வந்து வதங்கி இருக்கும். இப்போ நம்ம இது கூட மசாலா ஆட் பண்ண போகிறோம். மசாலா என்னெல்லாம்னு பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சோண்டு மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் mutton மசாலா, கூட வந்து அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, இது வந்து ஒரு டீஸ்பூன் கிராம்பு, பட்டை, ஏலக்காய் மட்டும் பொடி பண்ணி வச்சுருப்பேன் நான். இது வந்து இதுக்கெல்லாம் சேர்க்கறதுக்கு நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த ம மசாலாக்கெல்லாம் பச்சை வாசனை போகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இது கூட வேக வச்சுருந்த மட்டனையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். சேர்த்தாச்சு. இதை நல்லா கலந்து விட்டுட்டு கொதிக்க வச்சு வேக வச்சு எடுத்தாச்சுன்னா mutton குழம்பு ரெடி ஆயிரும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சாச்சுன்னா சூப்பராக அந்த மாதிரி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து குழம்பு ரெடி ஆயிரும். வேணால் இந்த ஸ்டேஜ்லேயும் கூட ஆஃப் பண்ணிக்கலாம். கூட ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து சிம்மில் வச்சாச்சுன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இந்த ஸ்டேஜில் என்னென்னா இது வந்து ஆப்ஷனல் தான். ஒரு அரை கப் போல் திக்கான கோகோனட் பால் சேர்த்துருக்கேன். வேணும்னா சேர்க்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது வந்து சேர்க்கும்போது கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இன்னும் நமக்கு கொஞ்சம் கிரேவி கிடைச்ச மாதிரி இருக்கும். அதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி மறுபடியும் கொஞ்சம் நேரம் அப்படியே சிம்மில் வச்சுக்கலாம். உங்களுக்கு நல்லா கறியாக வேணும்னா கறி ஸ்டேஜில் இறக்கிக்கலாம். இல்லை நமக்கு வந்து கொஞ்சம் கிரேவியாக இருக்குன்னா கொஞ்சம் நேரம் கூட வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கை கொத்தமல்லியெல்லாம் சேர்த்துருக்கேன். கொத்தமல்லியெல்லாம் தூவிட்டு நாம் இறக்கிக்கலாம். அவ்வளோதாங்க, mutton குழம்பு ரெடி ஆகிட்டு. சூப்பராக ஈஸியாக எப்படி mutton குழம்பு பண்ணுறேன்னு பார்த்தோம். இது வந்து இட்லி, தோசை, ஆப்பம், இடியப்பம், பூரி, சப்பாத்தி, பிரியாணி, சோறு கூட எல்லாம் வச்சு சாப்பிட்டுக்கிறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ரெசிபி பிடிக்கும்னா கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி சோறு கூட தான் வச்சு சாப்பிட போகிறேன். வழக்கமாக பண்ணுற மாதிரி சூப்பராக இருக்குது mutton குழம்பு. அவ்வளோதான். Thanks for வாட்சிங்.